ஹலோ கைஸ், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வெயிலுக்கு எதமாக ஒரு குளியலை போடலான்னு சொல்லிட்டு நம்ம கோவையில் இருக்க சிறுவாணி ஃபால்ஸ் தான் கிளம்பியிருந்தோம். உங்கள் ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணிங்கன்னா அங்கே போங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. பெரியவங்களுக்கு 60 ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. குழந்தைகளுக்கு 12 வயசு 12 வயசு வரையும் 25 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அங்கே போனீங்கன்னா அங்கேருந்து நம்ம பைக்கில் காரில் போனோன்னா அங்கே பார்க்கிங்கில் போட்டுட்டு அங்கேருந்து அவங்க வண்டியிலே உள்ள ஃபாரஸ்ட் ஏரியாவுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா அங்கே வந்து கொஞ்சம் யானை, சிறுத்தை இந்த மாதிரிலாம் இருக்குன்றதுக்காண்டி அவங்க கொஞ்சம் பாதுகாப்பாகவே கூட்டிகிட்டு போகிறாங்க. குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போய் நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கான ஏற்ற பிளேஸ் தான். அவங்க கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல ட்ராப் பண்ணிடுறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்மளே தான் கொஞ்சம் 1.5 கிலோமீட்டர்ஸ் வந்து நம்ம வந்து நடந்து போகிற மாதிரி இருக்கும். அதுவும் ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். மங்கீஸ் கொஞ்சம் நிறையா இருக்குது, குரங்குலாம். போனீங்கன்னா கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக போய்க்கோங்க. சாப்பிட்ற திங்ஸ்லாம் பாதுகாப்பாக எடுத்துகிட்டு போங்க. அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து போகையில் நல்லா சுவாரஸ்யமாக இருந்துச்சு. நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டே போனோம். அதுக்கப்புறம் ஒரு அங்கே நடந்து போயிட்டுருக்கையிலே பார்த்தோம், ஒரு பாலம் மாதிரி, ஒரு மர பாலம் மாதிரி இருந்துச்சு. ஒரு வேளை அது முன்னாடி எதுவும் அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்களா என்னான்னு தெரில. அது இப்போ யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அப்புறம் பார்க்கவே நல்லா செம்மையாக இருந்துச்சு. இடம்லாம் சுற்றி பாருங்களேன், பார்க்கையிலே நல்லா ஒரு ஃபால்ஸ் கிட்ட இந்த மாதிரி குளு குளுன்ற ஒரு பிளேஸு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து உங்கள் திங்ஸ்லாம் ஏதாவது கொண்டு போயிருந்தீங்கன்னா சேஃப்டி லாக்கர் இருக்குது, அங்கே வச்சுட்டு நீங்கள் குளிக்க போங்க. நல்லாவே சேஃப்டியாக தான் இருக்குது. குழந்தைகளும் நல்லா என்ஜாய் பண்ணலாம், பெரியவங்களும் என்ஜாய் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒன் டே நம்ம காலையில் கிளம்புனா ஈவினிங் வரைக்குமே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அந்த இடத்துல ஃபால்ஸ் சூப்பராக தண்ணி வந்துச்சு. நாங்கள் போனப்போ தண்ணி வர்ற டைமாக பார்த்துட்டு போங்க. திங்கக்கிழமை போகாதீங்க, திங்கக்கிழமை கொஞ்சம் லீவ் டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி என்ஜாய் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒன் டே ட்ரிப்புக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு நம்ம சம்மருக்கு ஏற்ற லொக்கேஷன் தான் இது. நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்தா subscribe பண்ணிடுங்க.